Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. எல்லா நாளுமே ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த ஸ்பெஷல் அறிந்து நாம் செயல்படும்போது கண்டிப்பாக நம்ம பலவிதமான பலன்களை நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். அந்த வகையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலான நாள் அப்படின்னு பார்க்கும்போது நாளைய ஞாயிற்றுக்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் என்ன மாதிரியான திதிகள் வருதோ அதை பொறுத்து தான் அந்த பலன் வந்து நம்ம பெறணும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் வகுத்திருக்காங்க. அதன்படி மாசியில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் ரொம்ப விசேஷமாக விநாயகருக்கு உகந்த இந்த 3 கலர் ரொம்பவே வந்து முக்கியம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த 3 கலர் ரொம்பவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகருக்கு பிடிக்குமா. அதனால் இந்த 3 நிற ஆடை அணிந்து விநாயகரை கும்பிட்டா பண கஷ்டம் வரவே வராதா. ஸோ பண கஷ்டம் வரவே வராதுன்னு சொல்லப்படுதுல, அந்த பண கஷ்டம் வரவே வராதுங்கிறதுக்கு எந்த 3 நிற ஆடை அணியணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை கரெக்டாக வந்து நாளை நாள் யூஸ் பண்ணுங்கள். நாளை நாள் சங்கடகர சதுர்த்தி மாசி மாதத்தில் வருது. இது ரொம்ப விசேஷம். இந்த விசேஷமான சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்கிறது இந்த நிற ஆடையை வந்து பயன்படுத்துங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்ம சுற்றி அழகான வண்ணங்கள் நிறைய இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இது ஒரு நபருடைய மனநிலையை மட்டும் இல்லாமல் எதிர்கால நிகழ்வுகளையும் பாதிக்கும் என்று நம்பப்படுது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய விநாயகருக்கு உகந்த இந்த சங்கடகர சதுர்த்தி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது. விநாயகருடைய ஆசையை பெற நாளை ஒரு நாள் நாம் முழுக்க இருக்கணும். இந்து புராணங்களில் விநாயகருடைய ஞானம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ரொம்ப தேவை.
அவருடைய ஞானம் இருந்தால் தான் செழிப்பு மற்றும் நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கப்பெறும். இந்து கலாச்சார குறியீட்டில் விநாயகர் நிறைந்து இருக்கிறாரு. மேலும் வெவ்வேறு தெய்வங்களை நாம் வணங்கினாலும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை வணங்கிட்டு தான் அடுத்த தெய்வங்களையே வணங்கக்கூடிய மரபு இன்றளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகருக்கு உகந்த இந்து மரபுகளில் நிறங்கள் ஆழமான பொருளை கொண்டிருக்கு என்று சொல்லப்படுது. அந்த நிறங்கள் நாம் பயன்படுத்துவது நமக்கான உணர்ச்சிகள், குணங்கள் மற்றும் அண்டக்கூறுகளுடைய காட்சி வந்து அந்த நிறத்தில் பிரதிநிதித்துவம் சொல்லப்படுது. அதனாலேயே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தெய்வங்கள் பெரும்பாலும் இந்த நிறத்தில் வண்ணங்களோடு இணைக்கப்பட்டு வணங்குறது நல்லது. இப்போ அம்மனுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் வேப்பலை சேலெல்லாம் வந்து கட்டுவோம். ஒவ்வொரு நிறமும் தனித்துவமான பண்புகளையும் சக்திகளையும் வெளிப்படுத்தும். ஸோ தெய்வங்களுக்கான வண்ண தேர்வு ஆழமான ஆன்மீக அடையாளங்களை கொண்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு மற்றும் பக்தியின் இன்றியமையாத அம்சமாக கூட நாம் வந்து சொல்லலாம். ஸோ இந்த அம்சத்துக்கேற்ப தான் விநாயகருக்கு இந்த நிறத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ விநாயக பெருமான் பன்முக அடையாளங்களை கொண்ட தெய்வம். அவரது யானை முகம் ஞானம், புத்திசாலித்தனம் மற்றும் தொலைநோக்கு ஆகியவற்றை குறிக்கு. அவரது பெரிய தொப்பை ஏராளமான மற்றும் நேர்மறை மற்றும் எதிர்மறை அனுபவங்களை ஜீரணிக்கக்கூடிய திறனை குறிக்குது. உடைந்த தந்தம் தியாகத்தையும் பணிவையும் குறிக்கிறது. இந்த கூறுகள் குட்டாக தடைகளை நீக்குபவர் மற்றும் மங்களகரமான தொடக்கங்களின் அதிபதியாக விநாயகருடைய சரம் வந்து உள்ளடக்கியிருக்கு. ஸோ இதிலிருந்து விநாயகர் பெருமானுக்கு பிடித்த நிறம் எது அப்படிங்கிறது நீங்கள் ஓரளவு வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. விநாயகர் பெருமான் பல்வேறு வண்ணங்களை தொடர்பு படுத்த முடியும் என்றாலும் அவருக்கு மெயினாக சிவப்பு நிறம் முக்கிய தேர்வாக சொல்லப்படுது. சிவப்பு இந்து கலாச்சாரத்தில் ஆற்றல், சக்தி மற்றும் மங்களத்தை குறிக்குது. சடங்குகள் மற்றும் திருவிழாக்கள் போது விநாயகருடைய ஆசீர்வாதங்களை பெற இது பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. சிவப்பு நிறம் விநாயகருடைய பிரசனத்தின் துடிப்பு மற்றும் ஆற்றல் மிக்க தன்மையை பிரதிபலிக்கிறது. இது அவருடைய சிலைகளை அலங்கரிப்பதற்கான ஒரு பிரபலமான தேர்வாக கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைகிறது. ஸோ அதனால் நாளை நாள் நாம் விநாயகரை வழிபாடு செய்யும்போது சிவப்பு நிறத்தில் ஆடை அணிந்து விநாயகர் வழிபாடு செய்தால் நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட சிவப்பு நிறம் இல்லை அப்படின்னா ரெண்டாவது என்ன நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னா பச்சையானது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பச்சை நிறம் பசுமை மற்றும் வளத்தோடு தொடர்புடையது. வாழ்க்கையில் வளத்தை அருளக்கூடிய விநாயகருக்கு இந்த நிறம் பிடித்ததாக இருப்பதால் எந்த ஒரு ஆச்சரியமும் நீங்கள் பட வேண்டாம். பச்சை நிற பொருட்களை கொண்டு விநாயகரை அலங்கரிப்பது அல்லது பச்சை நிற ஆடை அணிந்து வழிபடுவது விநாயகருடைய ஆசையை பெற்றுத்தரும். அதனால் நாளை நாள் நீங்கள் பச்சை நிற ஆடை அணிந்து விநாயகரை வழிபாடு செய்ய பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த கலரும் உங்ககிட்ட இல்லைன்னா இந்த கலர் கண்டிப்பாக இருக்கும், இதை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். விநாயகர் வழிபாட்டில் மஞ்சள் நிறம் மிகவும் பொருத்தமானது.
விநாயகருக்கு மிகவும் பிடித்த நிறங்களில் இதுவும் வந்து ஒன்று. விநாயகர் வழிபாட்டில் மஞ்சள் வண்ண மலர்கள் பயன்படுத்தப்படுவது நல்லது. அதே சமயம் நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு செல்வத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மஞ்சள் நிற ஆடையை பயன்படுத்தலாம். ஆக்சுவலி நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் இந்த நிற ஆடை அணிகிறதுக்கும் விநாயகரை வழிபாடு செய்கிறதுக்கும் தொடர்பு இருக்கான்னு. நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் நிறங்கள் வைத்து நிறைய தொடர்புகள் இருக்குது. அதனால் நிறங்களை கரெக்டாக நான் சொன்னதை வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறங்களால் நிறைய நல்லது வந்து நடக்கும். இப்போ நாளை நாள் விநாயகரை என்ன மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது விரதம் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதம் ஆக்சுவலி புண்ணிய மாதமாக கருதப்படுது. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் செய்யக்கூடிய நோன்புகள் வழிபாடுகள் எல்லாம் பல மடங்கு பருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது பல மடங்கு அருளும் பலன்களும் நமக்கு கிடைக்கும். இது ஆன்றோருடைய வாக்கு. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரதங்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த மாதத்தில் வரக்கூடிய விரதங்களை கடைபிடித்தால் ஆண்டு முழுவதும் விரதங்களை கடைபிடித்த நற்பலன் கிடைக்கும். அப்படி இந்த மாதத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் ஃபஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்னென்னா சங்கடகர சதுர்த்தி தாங்க. இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது நல்லது. விநாயகரை வழிபடுவது என்பது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வை வந்து நமக்கு கொடுக்கும். பிரச்சனைகள் தீர பல வழிகளை தேடி அலைந்து கொண்டிருப்பவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்கள் பிரச்சனைகள் தீர கடைபிடிக்க நீங்கள் வேண்டியது நாளை நாள் விநாயகர் விரதம். நான் சொன்ன ஆடை அணிந்து நீங்கள் பண்ணுவது நல்லது. அதாவது அந்த நிற ஆடை அணிந்து பண்ணுவது நல்லது. நாளை அதிகாலையில் நீராடி விநாயகரை வழிபட்டு விரதத்தை தொடங்குங்க. உபவேசம் இருக்க முடியாதவங்க நாள் முழுவதும் உண்ணா நோம்பிருந்து விரதம் இருங்க. இயலாதவங்க ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருங்க. மாலையில் மீண்டும் நீராடி விநாயகர் வழிபாட்டில் ஈடுபடுங்க. வீட்டில் விநாயகர் வழிபாடு கூட நீங்கள் செய்யலாம். ஏற்கனவே வீட்டில் விநாயகர் விக்கிரமோ படமோ இருந்தால் அதற்கு பூஜைகள் வந்து செய்யுங்க. இருந்தாலும் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு பூஜை செய்து அதற்கு பின் படம் அல்லது விக்கிரங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். விநாயகருக்குரிய அஷ்டோத்தரங்களை சொல்லி வழிபாடு செய்யணும். இயலாதவங்க விநாயகர் அகவல் போன்ற பாடல்களை பாடலாம். விநாயகருடைய நாமங்களை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்யலாம். விநாயகருக்கு எளிய நைவேத்தியங்கள் பிரியும். தனியாக பிரசாதங்கள் செய்ய நேரம் வாய்க்காதவங்க பொறி, கடலை, வெள்ளம் முதலென வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் மோதகம் செய்து நைவேத்தியம் செய்யலாம். ஆலயங்களுக்கு சென்று கூட வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டிலேயே வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்படியாக இருந்தாலும் நான் சொன்ன அந்த நிறத்தை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த நிறம்தான் ரொம்ப முக்கியம். அந்த நிறத்தை யூஸ் பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ இதுதாங்க நாளை நாள் விநாயகர் வழிபாடுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த முக்கியமான தாள்களை அனைவரும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இதை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் இந்த நாளில் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான நிறங்கள் பற்றிய தாள்களை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.